இந்த ஆர்ப்பாட்டத்தினால் கொழும்பு செரமிக் சந்தி மற்றும் NSA சுற்றுவட்டம் வரையான பகுதி மூடப்பட்டுள்ளது. எதிர்ப்பு நடவடிக்கையால் அப்பகுதியில் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. 18 துறைகளில் அரசு நிறைவேற்று சேவைகளில் ஈடுபடும் அதிகாரிகள் இன்றும் நாளையும் சுகையின விடுமுறை தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபடுவதாக அரசு நிறைவேற்று அதிகாரிகளின் ஒன்றிணைந்த குழுவின் தலைவர் AHL Udayasiri தெரிவித்துள்ளார். அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கமும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவை வழங்குவதுடன் நாடளாவிய ரீதியில் உள்ள அரச கால்நடை வைத்தியர்களும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பணிப்புறக்கணிப்பு தொடர்பில் அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உபத்தலைவர் எஸ். சுகிர்தன் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
அரச நிறைவேற்றுத்தர உத்தியோகர்களாக உள்ள கால்நடை வைத்தியர்கள் பல்வேறு ஆளணி பற்றாக்குறை, வள பற்றாக்குறைகள் மத்தியில் வந்து எந்தவித மேலதிக நேர கொடுப்பனவுகளோ டெட் அலவன்ஸோ அல்லது வேறு விசேட கொடுப்பனவுகளோ இன்றி இலங்கை பூராவும் கடமையாற்றி வருகின்றனர். அத்தோடு அரச நிறைவேற்றுத்தர அலுவலர்களாக உள்ள கால்நடை வைத்தியர்களுக்கும் ஏனைய அலுவலர்களுக்கும் இடையிலே பல்வேறு சம்பள முரண்பாடுகள் காணப்படுகின்ற போதிலும் அதை தீர்க்காமல் குறிப்பிட்ட சில அலுவலர்களுக்கு மாத்திரம் சம்பள உயர்வை மேற்கொள்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இப்பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் முகமாக அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கம் கடந்த மாதம் ஆரம்பத்திலே இருந்து பிரதேச செயலக மட்டங்களிலும் மாவட்ட செயலக மட்டங்களிலும் கால்நடை சம்பந்தமான வாழ்வாதார திட்டங்களுக்கு தொழில்நுட்ப உதவியை வழங்குவதிலிருந்து விலகி இருக்கின்றது. இப்பிரச்சனைகள் விரைவில் தீர்க்கப்படாத பட்சத்தில் இலங்கை பூராவும் கால்நடை வைத்தியர்கள் அனைத்து விதமான வாழ்வாதார திட்டத்திலிருந்து விலகுவார் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.